Uttarakhand மாநிலம் உத்தரகாசியின் தாராளியை தொடர்ந்து சுகி பகுதியிலும் மேக வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. அது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
अरे बाप रे, ई बेटा ये क्या आ रहा भाई, ई बेटा। अरे वहाँ झील बन जाएगा, अब झील। रुक जा, मेरे को फोन करना पड़ेगा।
இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாரதி ராஜா. வணக்கம் பாரதி ராஜா. ஏற்கனவே தாராளியில் ஏற்பட்ட பாதிப்புகளால் 50க்கும் மேற்பட்டோர் மாயமானதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. தற்போது இந்த பகுதியிலும் மேக வெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது? முழு விவரங்கள்.
கண்டிப்பாக ஏற்கனவே நாம் பார்த்தோம், தாராளி கிராமத்துல அந்த மேக வெடிப்பு காரணமாக ஏற்பட்டதுல 50க்கும் மேற்பட்டோர் தற்போது வரை மாயமாகி இருக்கார்கள். மீட்பு படையினர் இன்னமும் அங்க போய் ரீச் ஆக முடியல சரியா. அவர்கள்லாம் அங்கதான் இருக்காங்க. ஆனா அந்த சம்பவம் நடந்த மீட்பு பணியை துரிதமா செய்ய முடியல. அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில சுக்கி டாப் அப்படின்ற பகுதியில மீண்டும் ஒரு மேக வெடிப்பு ஏற்பட்டு அதனால் ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. அந்த காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதனால் ஆன பாதிப்புகள் என்ன என்பது தற்போது வரை தெளிவாக தெரியவில்லை. தற்போதுதான் இந்த சம்பவம் நடந்திருப்பதே நமக்கு தெரிய வந்திருக்கிறது. அங்கு யாராவது சிக்கி இருக்கார்களா அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த காட்சிகளை பார்த்தாலே தெரிந்து கொள்ள முடியும். நம்ம அந்த ரியாக்ட் பண்றதுக்கு ஒரு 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 நிமிட நேரம் கூட இல்லை. இந்த காட்சியை பார்த்தால் கூட அங்கிருந்து ஓடி எல்லாம் தப்பிச்சிட முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான். எனவே அங்கு நடந்துள்ள மேக வெடிப்பில் ஏற்பட்ட நிலச்சரிவில் யாருன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்களா, அங்கு எத்தனை வீடுகள் இருந்தது அப்படின்றதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ற பணி இப்போது தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே அந்த தாராளியில 4 பேர் உயிரிழந்தது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் உடலும் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. 50க்கும் மேற்பட்டோர் காணாமல் போயிருக்கார்கள். 30 வீடு முழுமையாக சேதமடைந்திருக்கிறது. முழுமையாக அந்த நிலச்சரிவில் சிக்கி உருக்குலைந்திருக்கிறது. அதற்கு அடியில சிக்கி இருக்கவங்கெல்லாம் உயிர் பிழைக்க வாய்ப்பில்லை அப்படின்னு பாதுகாப்பு படையினரும் மீட்பு படையினரும் அங்க இருக்கிறவங்க இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் மீட்பு பணி ஏனென்றால் எத்தனை பேர் சிக்கியிருக்காங்கன்றது தெளிவாக தெரியவில்லை. 50 பேர் வரை இருக்கலாம் தான் தாராளி சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பகுதியில் சுக்கி டாப் பகுதியில் எத்தனை வீடுகள் இருந்தது அப்படின்ற விவரங்களே தற்போது வரை கிடைக்கவில்லை. அந்த விவரங்களை சேகரிக்கும் பணியில இங்க மீட்பு படையினரும் அங்கு இருக்கும் பாதுகாப்பு படையினரும், ஏனென்றால் அது ஒரு எல்லை பகுதி அப்படின்றதுனால அங்கு இருக்கும் பாதுகாப்பு படையினரும் இந்த பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பாரதி ராஜா.